Hi friends, good morning, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சண்டே, வாரத்தின் முதல் நாள். நம்மளுக்கு டியூட்டி ஆரம்பித்து நம்மளும் வந்து எல்லா டியூட்டியும் முடிச்சுட்டு டிஃபனும் சாப்பிட்டாச்சு. சேம் குபூஸ் தான். மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ப பத்தரை ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா யாருமே அதிகமாக வரல. ஒரு பாபா வந்தார், டீ காஃபி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டார். எங்கள் ஓனரும் வந்தார், டீ காஃபி சாப்பிட்டு அவரும் வெளியில் கிளம்பிட்டார். இன்ன வரைக்கும் யாரும் வரல, வருவாங்களான்னு தெரியல. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பி இன்னொரு வாட்டி டீ குடிக்கிறதுக்கு டீ எடுத்து வச்சுட்டேன், டீ குடிக்க போகிறேன். நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எதை பற்றி போடுறோம் அப்படின்னா என்னுடைய டெய்லி லைஃப், குவைத்தில் டிரைவர், ஹவுஸ் டிரைவராக இருக்கேன். ஸோ என்னுடைய டே டு டே லைஃப், நான் என்னென்ன ஒர்க் பண்ணுறேன், என்ன டியூட்டி இருக்குது அப்படின்றத குவைத் சம்மந்தமான ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து ஒன்றரை ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கு சாப்பிட வந்திருக்கேன். சாப்பாடு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து மீன் சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. மீன் வந்து அங்கே போயிடுச்சு. மீனில் அவங்க சாப்பிட்டு அதில் மீன் வந்ததுன்னா அதை எடுத்து வைப்பாங்க. நைட்டு வேணால் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அவங்களுக்கு இப்போ தான் சாப்பாடே போயிருக்கு. ஸோ அதனால் மீன் நம்மளுக்கு எதுவும் கிடைக்கல, ஃப்ரை பண்ண மீன் தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு. இது நேற்று வச்சாரா முந்தா நேற்று வச்சதான்னு தெரியல. முந்தா நேற்று வச்சதாக இருக்காது, நேற்று வச்சதாக தான் இருக்கும். ஸோ சிக்கன் குழம்பு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே இதில் போட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். ஸோ லஞ்சு முடிச்சுட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வாரத்து மொதல் நாள்ன்றதால முதலாளி அம்மா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம டியூட்டி வருதா அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, stay tune. Hi friends, இப்போ வந்து டியூட்டி கிளம்பியாச்சு. இன்றைக்கி முதலாளி அம்மா மொதல் வாரம் மொதல் நாள் கிளம்பிட்டாங்க. போயிட்டு வர வேண்டியது தான். ஃபர்வானியாவுக்கு டியூட்டி போய் கிளம்புறோம். மணி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டே கால் ஆயிடுச்சு. நாற்பத்தெட்டு degree Celsius outside temperature. Already வண்டி போயிட்டு வந்ததால் வண்டி ரொம்ப சூடாலாம் இல்லை, மீடியமாக தான் இருக்குது. ஓகே, வாங்க போயிட்டு வருவோம். சாயங்காலமாக வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம். தர்பூசணி வெட்டிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு தட்டில் வச்சு கொடுத்துட்டு நம்மளுக்கு அந்த மாதிரி துண்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம் சாப்பிட்றதுக்கு. திடீர்னு மதியானத்தில் கேட்பாங்க, இல்லைன்னா வந்து சாயங்காலத்தில் கேட்பாங்க, நைட்டு கூட கேட்பாங்க சாப்பிட்றதுக்கு. சூடு அதிகமாக அனல் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க எப்போ வேணால் கேட்பாங்க, கட் பண்ணி கொடுக்க வேண்டியதான். அதே மாதிரி வீட்டில் எப்பயுமே வாங்கிட்டு வந்து வச்சிருவாங்க தர்பூசணி, எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டினியூ பண்ணுறேன்.
மணி வந்து ஒம்போதரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ஜம்மியாவுக்கு தான் வந்திருக்கேன். நான் சாப்பிட்டுட்டேன், டின்னர் சாப்பிட்டாச்சு. சாம்பார் சாதம், சாம்பார், அதுக்கப்புறம் வந்து முட்டை ஆம்லேட் போட்டிருந்தாரு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னடா இன்னும் ஜம்மியாவுக்கு அனுப்பலையே, ரெண்டு நாள் ஆச்சே போய் ஜம்மியாவுக்கு அனுப்பலையேன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் முதலாளி அம்மா வந்து ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்க. வாங்க போயிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வருவோம். என்னென்னன்ற ஐட்டம்லாம் பார்ப்போம், வாங்கிட்டு எவ்வளோ ஆகுதுன்றதை பார்ப்போம். வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொருள்லாம் வாங்கியாச்சு. அவ்வளோதான், கவுண்டரில் வெயிட்டிங்கு. ஸோ கவுண்டரில் பில் போட்டோடனே கிளம்பி போக வேண்டியதுதான். Duty over. So இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.